பாலா நல்ல வேலைகள்.
ஆ சரிம்மா. எங்க நம்ம சம்மு பேபி
அம்மா
இதோ ராகினி மேலே இருக்காரு. ஹாய்.
என்ன
இன்னைக்கு பௌர்ணமி இல்லை, அதனால அவர் கிளம்பிட்டார்.
யாரு
ஏய் காட்டு சம்மு பேபி,
பாருங்க அம்மா, யாருன்னே தெரியலையா?
சம்மு பேபி இங்கே பாரு.
யார் சார் நீங்க? நீங்களாம் யாரு அப்படின்னு கேக்குற மாதிரி வாங்க வாங்க.
ஏய் என்ன பாரு அம்மாமா செல்லமே
தேஜாங்க கிளம்பிட்டல?
அப்பகுத்தி. ஆ காலையிலே கிளம்பிட்டு ஆறு செல்லக்குட்டி என்ன தெரியலையா?
தெரியலையா யாருன்னு? சித்திய சுத்தமா தெரியலையா?
அது தெரியும், சும்மா சீன் போடுற மாதிரி.
அவ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா.
ஆமா, எல்லாம் எக்கச்சக்க பீப்புள் இருக்காங்கல்ல வெளியே.
முடிஞ்சிருச்சா? இனிமே தானா?
சரி, அதான் அதான்.
ஆ
சாமி போட்டோ.
ஆமா, இங்க மறக்காம. ஆமா
ஆ எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கோம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ எப்படி இருக்கீ? ஆ நல்லா இருக்கீங்களா? அவள் வந்து கோயிலுக்கு போயிருக்கா இன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லிட்டு அவள் கோயில்.
அறுபது வயசு பாட்டி ஒருத்தவங்க போவாங்க வேற.
ம்
அனுப்பி அனுப்பிச்சு
அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. சேர்ந்து வாங்க. ஒரு கொஞ்சம் சென்டரா நிக்க வச்சு இங்க பாருங்க.
அக்கா வாங்க அக்கா, மாமா எங்க?
நிறைய ஐயோ வெங்கடேஷ் கை கொடுங்கம்மா. வெங்கடேஷ்
ஷேக்கன் ஷேக்கன் கொடுங்க, ஷேக்கன் கொடுங்க, Shake கொடுங்க, ஷேக்கன்
Shake hand, shake hand baby.
ஹாய் ஹாய், இங்க பாருங்க.
ஷேக்கன்
அப்புறமா எடுத்துக்கலாமே பாப்போம்னா. இப்ப எடுக்கணுமா?
ஐயோ
உனக்கு எப்படா எடுக்கணும்? வீட்ல என் கூட வந்தாலே. வச்சு வண்டியில வச்சு ஏதாச்சும் நல்ல
போய் எடுங்க, எடுத்துட்டு போங்க.
கொஞ்சம் சென்டரா வச்சுங்க ப்ரோ. அப்படியே ஒரு போட்டோ பார்த்துருங்க. கொஞ்சம் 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 ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா.
ஏய் குட்டியை வச்சுக்கலையா? குட்டியை வச்சுக்காம
இந்த கேமரா பாருங்க. வெயிட் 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 பண்ணுங்க.
இதோ வீடியோ கொடுக்குற மாதிரி.
இதுவும் அதே டைப் தான்ப்பா.
கால்ல வந்துட்டு இருக்கான் அவன். அவன் கால்ல
பாப்பா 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 லட்சுமி
மேம் இங்க சார். அப்படியே உட்காந்துருங்க, கீழே உட்காந்துருங்க. நான் உட்காந்துருக்கேன், உட்காந்துருக்கேன், உட்காந்துடலாம். ஓகே சார், கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். நீங்க லைட் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இல்லை, அவனை போட்டு அமுக்குறா.
சார் இங்க பாருங்க. அவளை பக்கத்துல வச்சுக்கோ, அவளை பக்கத்துல வச்சுக்கோ. ஓகே மேம், கொஞ்சம் அப்படி வந்துரு, அப்படி வந்துடுறீங்களா கொஞ்சம் சார்? இங்க பாருங்க, கேமரா பாருங்க. சரி, ஓகே ஓகே, பாத்துக்கலாம். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
இருக்கியா? ஆ வாங்க, எப்படி இருக்கீங்க அண்ணி? எப்படி இருக்கீங்க? பார்த்து பார்த்து பார்த்து. ஆ அண்ணா வந்திருக்காங்களா? ஹாய் அண்ணா.
அந்த முறைய எழுதி கேட்ட பத்தியா?
சாப்பிட்டு கிளம்புறோம்.
அதுக்குதான் சுத்தி அப்படியே கண்ணு கருத்துமா பார்க்க வேண்டியதா இருக்குது. இங்க ரெண்டு இருக்கு.
ஃபாண்டன்ட்லாம்
சும்மா ரெண்டுமே எடு.
crocodile வர எங்கடி இருக்கு crocodile? இங்க ஒரு crocodile, இங்க ஒரு crocodile, அங்க ஒரு crocodile, இங்க ஒரு மங்கி, எலிஃபன்ட் மேல ஒரு மங்கி, இங்க ஒரு ஜிராஃப்.
இரு
இங்க லைன்
ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஒரே ஒரு போட்டோ மட்டும் இங்க பாத்துருங்க.
எஸ். அவரு அங்க ஒருத்தர் வச்சிருக்கிறாரு.
நீங்க பாருங்க சார். சார் அப்படியே இங்க பாருங்க சார். தம்பி கூட்டிக்கிற மாதிரி பாருங்க. மேம் இங்க பாருங்க மேம்.
அவ அங்கேயே பார்க்கறா என்ன வெடிச்சிருக்கு.
ஆ ஏன்னா வேர்க்கு கொஞ்சம் சளி பிடிக்கும். அப்பப்போ தொடச்சிருக்கு.
சப்பாத்தி வேணாம், இது கொடுத்துரு.
பாலாண்ணா
சப்பாத்தி வேண்டாம்,
நான்வெஜ்ஜா?
இது சிக்கனா?
சிக்கன் பிரியாணி
சரி, சிக்கன் இதே போதுமே. அப்புறம் இது கூட வேணாம்னு நினைக்கிறேன். போதும் போதும்.
ரைஸ் மட்டும் வைங்க. நான் ரைஸ் மட்டும் ரைஸ் மட்டும் வைங்க, பீஸ் வேணாம்.
மற்றதெல்லாம் வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன். இது வெஜ்ஜா? இது வெஜ்ஜு. ஆ, கத்திரிக்காய் கொஸ்து மட்டும் வைங்க. ஆ, அதெல்லாம் வேணாம் வேணாம். இது என்ன பட்டாணி? அது வெஜ்ஜு குருமா. இது பன்னீரா? இது சிக்கன். சிக்கனா? ஆ வேணாம் வேணாம். காலிஃப்ளவரா அது? ஆ இல்லைப்பா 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 இல்லைப்பா, அது வேணாம். ஆ சிக்கன் மட்டும் வைங்க, ஒரு பீஸ் போதும். இது எக்கு. ஆ வேண்டாம்ப்பா எக்கு. ரைஸு, ரசம், தயிர் சாதம், ரைத்தா, ஊறுகாய். அது ஊறுகாய், லெமன் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய்.
அதுல ஒன்னும் பேரெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் நம்பரா
சாப்பிட ஆரம்பி. எங்க ராகினியை காணோம்?
சொன்னா இவங்க பேரு.
சிக்கன் சாப்பிட சம்முக்குட்டி ரெடி ஆயிட்டாங்க இப்போ. இப்போ ம் ஆ
வர சொல்லிட்டா வந்து பிக்கப் பண்றீங்களாண்ணா? சரி ஓகேண்ணா. ஆ அவர் வேற ஆட்டோல சவாரியில இருக்காராம்.
எவ்வளோ நேரம் ஆகுமா?
நான் வேற புக் பண்ணிக்கோங்கன்றாரு.
சரி அப்போ ஓகே. ஆ சம்முக்குட்டி ட்ரெஸ்ஸை மாற்றியாச்சு. இங்கே பாரு இங்கே பாரு சம்மு பேபி. இந்த திருப்பு திருப்பு திருப்பு.
Wheels on the bus.
சம்மு பேபிக்கு தூக்கம் வந்துருச்சு, தூக்கம் வந்துருச்சு. சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டோன்னா தூக்கம் வந்துருச்சு. Sound party.
Mummy வருவாங்கடா. என் மம்மி ஒன்னா பார்த்தா எமோஷனல் ஆயிடும்.
இதுல
ராணி இத மறந்துடாத, நான் அப்படியே ஷோல்டர்லயே மாட்டிட்டு கிளம்பிட போறேன்.
ஆமாம் குட்டிமா இப்போ யூஎஸ்ஏ கிளம்பிட்டு இருக்காங்க. செல்லக்குட்டி டாட்டா சொல்லுங்க. சம்மு டாட்டா டாட்டா சொல்லுங்க.
இங்க பாருங்க பாப்பா,
நாங்களாம் இப்போ குட்டியை ஏர்போர்ட்டில் வந்து விடுறதுக்காக வந்திருக்கோம்.
இந்தாங்க எடுங்க. கரெக்டா இருக்கு இந்த இடத்துல. ஏதோ ஒரு கையில போட்டு விட்டேன், ஆனா அது மோதிரம் மோதிர விரல் மாதிரி தெரியல. இந்த விரல்
இப்போ மாமா அவளுக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து அக்கா அண்ணி
எனக்கு அதான்
ம்
அக்கா
இந்தாங்கம்மா, இது கையில வச்சுக்கோங்க,
அப்படியா?
ஆ
எடுத்து கையில மாமா.
குட்டிமாக்கு மோதிரம் ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க. செல்லக்குட்டி.
அண்ணா அண்ணினா அவளுக்கு அத்தை மாமா வருவாங்க.
அன்னைக்கு அவங்க ஊர்ல இருந்தாங்கல்ல, அவன்
ஆமாம் ஆமாம்
விழா கொண்டாடும் போது
கழட்டிடவா? வாயில போட்டுற போறாங்க.
ஆமாம் ஆமாம், கழட்டிட்டு வச்சு.
மாடல் நல்லா இருக்குல்ல?
பேபி பேபி, ஆ டப்பா வேணுமா? அவ பாக்ஸ ரொம்ப டப்பாவோட வச்சாதான் மிஸ் ஆகாம இருக்கும். இருடா, அப்புறம் தரேன்டா.
கரெக்ட். சலா பாய்.
ஓகே வா.
டாச்சா
ஐமாக்கு நீ குடுறா தங்கம்.
கிஸ் கொடு, கிஸ் கொடுங்க.
பார்த்தீங்களா அழகா
ஏ
தங்கம். அப்பா வரல, நேத்து வந்தது இன்னைக்கு வரல.
என்னாச்சு, கிளாரிட்டியா இல்லையா? டாட்டா டாட்டாடா.
எல்லாம் நல்லதே நடக்கும், போயிட்டு வாங்க. நல்ல செய்தி. அப்புறம் உங்க சித்தப்பாவை கூப்பிடுறதுக்கு வருவீங்க.
ஆ.
நல்லா பழகிட்டல்ல.